ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இனி ரெசிபி முறுக்கு செய்முறை பார்க்கலாம் வாங்க. அதற்கு தேவையான பொருட்கள்: பச்சரிசி மூணு கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். பாசிப்பருப்பு முந்நூறு கிராமுங்க. ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் பருப்பு போட்டால் கரெக்டான அளவில் இருக்கும். மூணு கிலோவுக்கு முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்தும் அதே அளவு தான், முந்நூறு கிராம். அதுவும் நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இது இரநூறு கிராம் டம்ளர் அது, அதனால் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு அதில் உளுந்து சேர்த்துருக்கேன். ரொம்பவும் செவக்க வறுக்கக்கூடாதுங்க, ஓரளவுக்கு பொன்னிறமாக வறுத்தா போதும். இப்போ பொட்டுக்கடலை இரநூறு கிராம் அளவுக்கு மட்டும் போட்டால் போதுங்க, ரொம்ப அதிகம் தேவையில்லை. பொட்டுக்கடலை இரநூறு கிராம், இட்லி அரிசி ஒரு இரநூறு கிராம் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முறுக்கு வந்து இந்த அளவில் செய்யும்போது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா பொற பொறப்பாகவும் இருக்குங்க முறுக்கு. இப்போ இட்லி அரிசியும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இதை மிஷினுக்கு எடுத்துகிட்டு போய் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த வறுத்த பொருள் எல்லாமே சூடு ஆறணும். ஆறின பிறகு எடுத்துகிட்டு போகலாம். இப்போ அரைச்சி மாவு எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ முறுக்கு மாவுக்கு பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். ஓமம், எள், உப்பு தேவையான அளவு. ஆயில் வந்து ரெண்டு ரெண்டு கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஐம்பது கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திங்கன்னா கரெக்டான அளவில் இருக்கும். நெய்யும் சேர்த்துக்கலாம், வெண்ணெய் சேர்த்தாலும் ரொம்பவே முறுக்கு நல்லா இருக்குங்க. நான் ஆயில் தான் இப்போதைக்கு சேர்த்துருக்கேன். வெது வெதுப்பான நீர் ஊற்றி நல்லா மாவை பிசைஞ்சிக்கணும். கூல் வாட்டரும் நம்ம ஊற்றிக்கலாம், பச்சை தண்ணியும் ஊற்றி பிசையலாம். ஹாட் வாட்டர் ஊற்றும் போது மாவு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும், முறுக்கு நல்லா பொற பொறப்பாக வருங்க. அதனால் லைட்டான அளவு, ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது தண்ணி, லைட்டான வெது வெதுப்பான நீர் ஊற்றி நம்ம மாவை பிசைஞ்சு ரெடி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ முறுக்கச்சு எடுத்துக்கிறேன். இப்போ முறுக்கச்சில் வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த முறுக்கச்சு பார்த்திங்கன்னா ஓட்டைகள் வந்து நிறையாவே இருக்கும் அதில். இது வந்து காரா சேவ் போடக்கூடிய ஒரு அச்சு தான் இது. இதில் முறுக்கு சுடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாகவும் இருக்கும் முறுக்கு, சீக்கிரம் வந்துடும், ரொம்பவும் நல்லாயிருக்கும். முறுக்கு மாவு வந்து மொத்தமாக விழாமல் மெலிசாக விழும். இப்போ மாவு ஃபுல் பண்ணிக்கிறேன். மாவு பிசையிறத பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாகவும் பிசையக்கூடாது, ரொம்ப தலை தலைனும் பிசைஞ்சிடக்கூடாதுங்க. இந்தமாரி கரெக்டான பக்குவத்தில் இருக்கணும்.
பாருங்கள், முறுக்கு புழிஞ்சாச்சு. ஒரு ரெண்டு மூணு ஈடு போட்டு எடுத்துட்டேன் நான். எந்த அளவுக்கு வருது, டேஸ்ட் நல்லா இருக்கான்னு போட்டு பார்த்தா ரொம்பவே சூப்பராக இருந்தது. உப்பு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. முறுக்கு அச்சு பார்த்திங்கன்னா அப்படியே பாருங்கள், மெலிசாக பார்க்கவே முறுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. நம்ம சாப்பிட சாப்பிட திகட்டாத ஒரு பலகாரம் எதுன்னு கேட்டிங்கன்னா முறுக்கு தாங்க. நம்ம எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுட்டே இருக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ தீபாவளி அப்போலாம் பார்த்திங்கன்னா முறுக்கு தாங்க மெயின் பலகாரமே. முறுக்கு இல்லாத தீபாவளியே இருக்காது. எப்படியா இருந்தாலும் கொஞ்சமான அளவாவது முறுக்கு நம்ம ரெடி பண்ணிடுவோம். பாருங்கள், சூப்பரான முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப பொற பொறப்பாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த அளவில் நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், உடைச்சோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக உடையும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். என்னோடய ஸ்டைலில் இன்றைக்கி பச்சரிசி முறுக்கு. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.